வல்லம் வட்டாரத்தில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு விழாவை முன்னாள் அமைச்சரும் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் தொடங்கி வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட பணிகள் சார்பில் வல்லம் வட்டாரங்களை சேர்ந்த கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சமுதாய வளைகாப்பு விழா நாட்டார் மங்கலத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வல்லம் ஒன்றிய பெருந்தலைவர் அமுதா ரவிக்குமார் தலைமை தாங்கினார். ஆரணி பாராளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன், மயிலம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வல்லம் வட்டார குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் மனோஜ் சித்ரா அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் செஞ்சி சட்டமன்ற உறுப்பினருமான செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு வல்லம் வட்டாரத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி தாய்மார்களுக்கு சீர்வரிசை பொருட்களை வழங்கி வளைகாப்பு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். நிகழ்ச்சியில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உதயகுமார், இளங்கோவன், தமிழ்நாடு உடல் உழைப்பு சமூக நலன் பாதுகாப்பு உறுப்பினர் செஞ்சி சிவா, மாவட்ட கவுன்சிலர் அன்பு செழியன், ஒன்றிய கவுன்சிலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஒருங்கிணைந்த குழந்தைகள் வட்டார வளர்ச்சி திட்ட மேற்பார்வையாளர் வைர வனிதா அனைவருக்கும் நன்றி கூறினார். Arasu malar Express செய்திகளுக்காக செஞ்சியிலிருந்து கோட்டை சரவணன்.